வணக்கம் வணக்கம், நான் உங்கள் யுவராணி. ஒரு பத்து நாளா வீடியோ வரலையா? ஏன்னா நான் இப்ப இருக்கிறது சேலம், என்னோட பிறந்த ஊரான சேலம், ஏற்காடு அடிவாரத்துல இருக்கோம். அப்படியே திருமணமா ஃபர்ஸ்ட் டர்ன்லயே உங்களுக்கு வந்து ஏற்காடு இருக்கும். அப்படியே அப்படி திருமணமா இதுதான் எங்களோட திருமண மண்டபம், சொந்த திருமண மண்டபம் தான் எங்களுது. இதுதான் எங்க திருமண மண்டபம். இன்னைக்கு எங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன். நான் தூக்கி வளர்த்த என்னோட அண்ணன் பையன், அவனுக்கு இன்னைக்கு கல்யாணம். வாங்க நம்ம மண்டபத்துக்கு போவோம். எங்க மண்டபத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னும் டெக்கரேஷன் எல்லாம் நடக்கல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருக்கு. வாங்க அப்படியே உள்ள வந்த உடனே ஒரு சின்ன பிள்ளையார் இருக்காரு. தாம்பூலம் ஒரு மூணு நாளா போட்டுட்டு இருக்கோம். ஒரு ஐயாயிரம் பை, அதுல ஒரு மூவாயிரத்தி ஐநூறு முடிச்சிட்டோம். இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு பை தான் இருக்கு, இன்னைக்கு போட்டுருவோம் நம்ம. Welcome gate. அப்படியே உள்ள வாங்க. டெக்கரேஷன் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அவ்வளோக்கா சவுண்ட் கேட்காது. இன்னும் லைட் எல்லாம் போடல, இப்பதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் நம்ம பசங்க தான். இது நம்மளோட ஹால், இதுதான் ஹால். இது ஸ்டேஜ், இது மணமகள் அறை, அது மணமகன் அறை. பாஸ் பக்கத்துலதான் சாப்பிடுற அறை இருக்கு. ஈவினிங் தான் ரிசப்ஷன். இப்ப அவங்க இன்னைக்கு லஞ்ச் நமக்காக கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி நைன் டிஷ் நைட் ரிசப்ஷனுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இது நம்மளோட டைனிங் ஹால், நம்ம மண்டபத்தோட ஹால். கிச்சனையும் காமிக்கிறேன். இதுதான் நம்ம மண்டபத்தோட கேண்டீன். அந்த சைடு நம்ம எல்லாமே ஹேண்ட்ல அரைக்கிற மாதிரி தான் கிரைண்டர் வச்சிருக்கோம். இது வந்து பஃபேக்காக ரெடி பண்ணிருக்கோம். தோசை எல்லாம் அப்படியே போறதுக்காக. இது பஃபேக்காக நம்ம மண்டபத்தோட பிளேஸ். கார் பார்க்கிங் அந்த சைடு வச்சிருக்கோம் ஆப்போசிட்ல. இங்க நிறைய டிம்பர்ஸ் இருக்கு இல்லையா, எங்களுக்கும் டிம்பர்ஸ் தான் பிசினஸ். அதனால எப்பயுமே இந்த மர சவுண்ட் எங்களுக்கு கேட்டுட்டே இருக்கும். எங்க மண்டபம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். ஒரு செல்ஃபி ஸ்டாண்ட் ரெடி பண்ணிருக்கோம். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் ரெடி பண்ணிருக்கோம். ஆஹ் ஏற்காட்டோட அடிவாரத்திலேயே நம்ம திருமண மண்டபம் இருக்கு. ஆஹ் சுபகாரியங்கள் ஏதாவது இருந்தாலும் எங்க மண்டபத்தை புக் பண்றதுனா பண்ணிக்கலாம். ஆஹ் நன்றி, வணக்கம்.